புத்தரின் சிறந்த பத்து வரிகளை இந்த பதிவில் காண்போம். நீங்கள் புனிதமான வார்த்தைகளை படித்தாலும் அவற்றை பற்றி பேசினாலும் நீங்கள் அதன்படி நடக்காத போது அதனால் உங்களுக்கு கிடைக்கும் நல்ல பலன் என்ன? ரெண்டு. நீங்கள் கேட்டீர்கள் என்பதற்காகவும் எதையும் நம்பாதீர்கள். பலரால் பேசப்படுவதாலும் வதங்கில் வதந்திகளாலும் எதையும் நம்பாதீர்கள். மூன்று. உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் உங்கள் நோக்கத்தை கண்டுபிடித்து உங்கள் முழு இதயத்தையும் ஆன்மாவையும் கொடுப்பதாகும். நான்கு. உங்கள் கோபத்திற்காக நீங்கள் தண்டிக்கப்பட மாட்டீர்கள், உங்கள் கோபத்தால் தண்டிக்கப்படுவீர்கள். ஐந்து. முற்றிலும் தனியாக எதுவும் இருப்பதில்லை, எல்லாம் மற்ற எல்லாவற்றோடும் தொடர்பு உடையது. ஆறு. கடந்த காலம் ஏற்கனவே போய்விட்டது, எதிர்காலம் இன்னும் வரவில்லை. நீங்கள் வாழ ஒரே கணம் இருக்கிறது, அதுவே தற்போதைய தருணம். ஏழு. உங்கள் உழைப்பும் வார்த்தைகளும் பிறருக்கு பயன்படும் போது மகிழ்ச்சி உண்டாகும். எட்டு. புரிந்து கொள்ளாமல் ஒரு விஷயத்தை நம்பவும் ஏற்றுக்கொள்ளவும் கட்டாயப்படுத்துவது அறிவு சார்ந்ததல்ல. ஒன்பது. நீ முட்களை வீசுகிறாய், என் மௌனத்தில் விழுந்து அவை பூக்களாகின்றன. பத்து. ஒரு கணம் ஒரு நாளை மாற்றம், ஒரு நாள் ஒரு வாழ்க்கை மாற்றம், மாற்றம் ஒரு வாழ்க்கையை உலகை மாற்றும்.